இன்னும் தமிழ் மொழியில் தமிழ் மொழிங்கிறீங்கள, விவாதத்தில் பெருமரியாதைக்கு நெறியாளர் அண்ணன் குணாவிடம் வைக்கிற கேள்விதான் அது. வெளிப்படா வைப்போம். இந்த பீகாருடைய தாய்மொழி எது? சாந்திலிங்கிற மொழி இன்னைக்கு இருக்கா? இல்லை போஜ்புரின்னு ஒரு மொழி இருக்கா? இன்னைக்கு குஜராத்திங்கிற மொழி இருக்க, வடிவ எழுத்து வடிவம் இருக்கா? மராட்டிங்கிற மொழி இருக்க, எழுத்து வடிவம் இருக்கா? இன்னைக்கு ஹிந்தி சினிமான்னு ஒரு சினிமா, குஜராத்தி சினிமா இருக்கா? மராட்டி சினிமா இருக்கா? பெங்கால் சினிமா தவிர எந்த சினிமா இருக்கா? வட இந்தியாவில் முழுக்க ஹிந்தி, எல்லா மொழியிலும் திண்டு செமிச்சு ஹிந்தி வந்துருச்சு. பாவம் ராஜஸ்தானிங்கிற ஊர், ராஜஸ்தான் மொழி இன்னைக்கு மூடிருச்சு. ஹிம்முங்கிற மொழி ஓடி போயிருச்சு. எல்லாத்தையும் ஹிந்தி சாப்பிட்டுருச்சு. ஆனால் எங்கள் ஊரில் திராவிட இயக்கம் இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம். நீங்கள் எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் லாபம் உண்டோ? விந்த தமிழ் மொழி எங்கள் மொழி, வீர தமிழ் மக்கள் எங்கள் ஆவி என்று திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட இயக்கம் போட்ட விதைதான் இன்னைக்கு தமிழ் மீது அண்ணன் முருகானந்தத்துக்கு அக்கறை. இந்த அக்கறை அன்னைக்கு சங்கராச்சாரியாருக்கு வரல, இந்த அக்கறை அன்னைக்கு இருந்த RSS நண்பர்களுக்கு வரல, இந்த அக்கறை அன்னைக்கு இருந்த சங் பரிவாருக்கு வரல. ஆனால் இன்னைக்கு அண்ணன் முருகானந்தத்துக்கு வருதுன்னா திராவிட இயக்கமும் முத்தமிழறிஞர் கலைஞரும் பேரறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் போட்ட விதை. அதனாலதான் இன்னைக்கு மாநில சுயாட்சி என்று பேசுகிற போது மொழி உரிமை என்று எங்களால் உரக்க பேச முடிகிறது. எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு தமிழர் என்று பெருமை கொள்ள நாங்கள் பேசுறோம்ல, ஏதாவது ஒரு மாநிலத்தில் உங்க மாநிலத்தில் மொழி குறித்து நான் குஜராத்தி என்பதில் பெருமிதம் கொள்வோம் முழக்க வைக்க முடியுமா? நான் சாந்திலி என்பதில் பெருமிதம் கொள்கிறோம் முழக்க வைக்க முடியுமா? நான் மைதிலி என்பதில் பெருமிதம் கொள்கிறோம் முழக்க வைக்க முடியுமா? நீங்க நான் ராஜஸ்தான் என்பதில் பெருமிதம் கொள்கிறோம் முழக்க வைக்க முடியுமா? அந்த முழக்கத்தை வைத்த இயக்கம் இந்த இயக்கம். ராஜங்குரை சொன்னாரே, பெருமரியாதைக்கு ராஜங்குரை அவர்கள், நீங்க மிக தெளிவாக குறிப்பிடுங்க, ஹிந்தி எதிர்த்தோம், ஹிந்தி எதிர்த்தான், இன்னைக்கு எதிர்ப்போம், எப்போ எதிர்ப்போம், இனிமேல் எதிர்ப்போம். ஆனால் என் நாட்டை நாடி வருகிற இந்தி சகோதரனை என்னைக்கா ஒரு திமுக காரன் ஒரு திக காரன் அடிச்சதா வரலாறு இருக்கா சொல்லுங்க? பார்ப்பனியத்துக்கு தத்துவத்தை எதிர்த்தோம். அது மனிதர்கள் சமம் இல்லை என்று சொன்னபோது பிறப்பால் எந்த மனிதன் ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொன்ன. என்னைக்காவது ஒரு அக்ரஹாரத்தில் போய் ஏதாவது ஒரு அந்த அந்த வீட்டில் வாழ்கிற என்னுடைய தாய் என்ற உறவுகளை நான் என்னைக்காவது அடிச்சதா வரலாறு இருக்கா? எந்த திகாக்காரா திமுக காரரும் அடிச்ச வரலாறு இருக்கா சொல்லுங்க? இந்தி பேச அடிக்கல, இங்க இருக்கக்கூடிய என்ன அக்ரஹாரத்தில் வந்து யாரும் அடிக்கல. இதுதான் மானுடம். பெரியார் என்ன சொன்னார்னா சுயமரியாதை, எல்லோரும் சமம் என்றார். அதைத்தான் கலைஞர் சொன்னார். உடன்பிறப்புகள் என்று சொல்லும்போது நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல, என்னங்க ஒரே குடும்ப ஆளுது ஒரே குடும்ப ஆளுதுன்னு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு 50 ஆண்டு காலம் எங்களை ஆள வைத்திருக்கிறார்கள். தெரு தெருவாய் மக்களுக்கு உழைத்ததால் ஆள வைத்தார்கள். இப்ப நாங்க திமுக தான் சொல்றோம், எங்கள் உதயநிதியை துணை முதலமைச்சராக்குதா மாநாடு எங்க கட்சி ஆக்குது. எங்க கட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வாய்ப்பு இருந்தால் ஒத்த ஓட்டு வாங்காதவங்க அது பேச முடியாது. அது ஜெயிக்கணும், ரொம்ப முக்கியம்.
ராஜீவ்
சொன்னீங்கள் உடன்பிறப்புகள்.
சகோதரர் rajivgandhi கிட்ட ஒரே ஒரு கேள்வி.
இங்க முடிச்சிடறேன் பேசுங்கண்ணே. இங்க எல்லா இடத்துலையுமே சாதியின் பெயரால் தொழில் பிரிக்கப்பட்டது. மேல் பிறப்பு கீழ்பிறப்பு சொன்னது. மேலே பிறந்தவனுக்கு கல்வியும் மேலே பிறந்தவனுக்கு கோயிலும் உரிமை என்று போனது, கீழே பிறந்தவனுக்கு கல்வி இல்லை என்று மறுக்கப்பட்ட போது என்னடா மேல் பிறப்பு என்னடா கீழ்பிறப்பு, எல்லாம் உடன்பிறப்பு என்று அழைத்தவர் கலைஞர். ஒரு அரசியல் நாகரிகத்தை கட்டி எழுப்பிய இயக்கம் இங்க இருக்கிற வெளிப்படையா சொல்றேன். நீங்க இங்க ஏதாவது ஒரு மாநிலத்தில், தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் போங்க, கன்னியாகுமரி போங்க, ஒசூர் போங்க, தருமபுரி போங்க, ஏதாவது ஊர்ல நான் போய் உத்தரப்பிரதேசத்தில் பொழைச்சிக்கிறேங்க, நான் போய் பீகாரில் பொழைச்சிக்கிறேங்க, மோடி பிறந்துட்டாருங்க நான் குஜராத்தில் பொழைச்சிக்கிறேங்க, இல்லை இல்லைங்க மோடி ஆளுகிற ஹரியானாவில் போய் நான் பொழைச்சிக்கிறேங்கன்னு எவனா ஒருத்தர், எவனாவது இல்லை, என் சகோதரன் யாராவது சொல்றாங்களா? ஒரு எல்லாருக்கும் அமெரிக்க கனவு இருக்கு, இங்கிலாந்து கனவு இருக்கு, எல்லாருக்கும் லண்டன் கனவு இருக்கு, இங்க துபாய் கனவு இருக்கு, சிங்கப்பூர் இருக்கு. திராவிட மாடல், நான் அதை அதிமுகவை சேர்த்தே வைத்துக் கொள்கிறேன். திராவிட இயக்கங்கள் செய்த சாதனையா தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்தியாவுக்குள் போல உலகம் முழுக்க போறான். அதற்கு பேர இங்க அண்ணா கொண்டு வந்த இருமொழி கொள்கை, அதை விட மனிதம் போட்டுக்கிறது. வடக்கன்ஸ் சொல்லிட்டு இருந்ததை இன்னைக்கு என் சகோதரன் சொல்ல வச்சோம். இன்னைக்கு மனிதம் என்ப ஒன்றை கற்றுக் கொடுத்த திராவிட இயக்கம், அதுதான் எங்கள் முதலமைச்சர். ஏதாவது ஊர்ல ஒரு மாநில கட்சியின் முதலமைச்சர் 75 ஆண்டு காலம் ஆரம்பிச்சு முதலமைச்சர் இருக்க முடியுமா? இருக்கிற போதும் ஒரு கொள்கையை தலைப்புச் செய்திகள் பேசுகிற அளவிற்கு ஒரு கட்சி மாநாடு நடத்துகிறது என்றால் திமுக என்கிற கட்சி கொள்கையால் கட்டப்பட்ட கட்சி, மக்களுக்காக கட்டப்பட்ட கட்சி. அதனால தான் திமிரோட சொல்றேன், நான் இப்போ சொல்றேன், அண்ணன் முருகானந்தத்தோடு நான் முரண்படுவது சாதியால் அல்ல, அண்ணன் முருகானந்தத்தோடு நான் முரண்படுவது மொழியால் அல்ல, அண்ணன் முருகானந்தத்தோடு நான் முரண்படுவது அவர் வேற ஊருக்காரர் என்பதல்ல, அண்ணன் முருகானந்தத்தோடு முரண்படுவது கொள்கையால் என்கிற பண்பை கற்றுக் கொடுத்தது திராவிடம். அதை விதைத்தவர் தந்தை பெரியார், அதை வேரூன்ற செய்தவர் இங்கே பேர எங்க அண்ணா, அதை அரசியலாக்கியவர் கலைஞர்.
நன்றி.
அதைத்தான் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செய்கிறார். இதுதான் எங்கள் தத்துவம். உங்களை கருத்தால் மோதுமே ஒழிய உங்களுடைய உடலாலோ உங்கள் தீமையால் உள்ள ஒன்னே ஒன்று முடிச்சுக்கிறேன். தந்தை பெரியார் வந்து சாமி சிலையை உடைச்சாருண்டாருங்க. அதுக்கு அவரே சொன்னார், சொந்த காசுல ஒரே ஒரு முறை சேலத்தில், அது எல்லாரும் நீங்க எல்லாம் போய் சாமிங்கிற பேர்ல பக்தியின் பேர்ல கடல்ல போட்டு கரைச்சு பாவம் அந்த சிலையை உடைக்கிற அந்த பிள்ளையார் சிலையை சொந்த காசுல கொடுத்து வாங்கி உடைச்சாரு. அதை தவிர தமிழ்நாட்டில் கடவுள் எதிர்ப்பு பேசிய திராவிட இயக்கம் என்றாவது ஒரு சிலையை உடைத்ததுண்டா? ஆனால் இங்கு இருக்கக்கூடிய ஒரு கும்பல் எத்தனை மசூதிகளை, எத்தனை தேவாலயங்களை, எத்தனை கோயில்களை இடித்தீர்கள்? வரலாறு பேர் பேசுவோமா?
சரி, நம்ம
நாங்கள் கடவுள் மறுப்பு செய்து கடவுள் மீது கோபம் அல்ல, மக்கள் மீது கோபம் அல்ல, எல்லோரும் சமம், ஆலயத்துக்கு போக வேண்டும் என்று ஆலய நுழைவு போராட்டத்தை
மற்ற
ஒன்னே ஒன்று,
நடத்திய இயக்கம் திராவிட இயக்கம். என் அப்பன்
சகோதரர்
நன்றி நன்றி ராஜீவ்,
எமனப்பன் முருகன் சிவன் என்று பேசிய இயக்கம் இயக்கம்.
Rajiv காந்திக்கு சொன்னீங்க.
நன்றி நன்றி ராஜீவ்.
யாரிடம் பேசுறீங்க?